ஜெப ஆவியால் என்னை நிரப்பிடுமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே. ஜெப ஆவியால் என்னை நிரப்பிடுமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே.
First King chapter three verses nine. Give your servant, therefore, an understanding mind to govern your people, able to discern between good and evil.
ஞானம் கேட்டு சாலமோன் ஜெபித்தது போல் ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத் தாருமே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. இன்னைக்கு நாம பார்க்க போறது அரசர் சாலமோன் ஜெபம். அரசன் சாலமோன் எதற்காக ஜெபித்தாருன்னு பார்ப்போமா? ஒரு அரசனா இருக்கும்போது அவர் எதற்காக கேட்டு ஜெபிப்பாங்க? நாட்டுல இருக்க மக்கள் நல்லா இருக்கணும், எனக்கு நல்ல செல்வம் கிடைக்கணும், ஆஹ் பேரு புகழ் வேணும், நான் போற போர்லாம் எனக்கு வெற்றி பெறணும், நான் கண்டிப்பா ஜெயிச்சிடணும், இன்னும் அதிகமா என்னுடைய அரசாட்சி அப்படியே வளர்ந்துட்டே போகணும் அப்படிதான் நினைப்பாங்க இல்லையா? இல்ல ஒரு நாட்டு தலைவரா இருந்தாலும் அதான் ஜெபிப்பாங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம நாடு செல்வ செல்வாக்கா இருக்கணும் ஜெயிப்பாங்க இல்லையா? ஆனால் நம்ம அரசர் சாலமோன் வித்தியாசமான ஜெபிச்ச ஜெபம். ஒன்று அரசர்கள் மூன்று ஒன்பது அவர் கேட்டது, உம் மக்களுக்கு நீதி வழங்கவும் நன்மை தீமையை பகுத்தறியவும் தேவையான ஞானம் நிறைந்த உள்ளத்தை அடியேனுக்கு தந்தருளும். இல்லாவிடில் உமக்குரிய மாபெரும் மக்கள் இனத்திற்கு நீதி வழங்க யாரால் இயலும்? பியூட்டிஃபுல் பாயிண்ட்டுங்க. மக்களுக்கு நீதி வழங்கவும், அ ஜஸ்ட் கிங். ரெண்டாவது, நன்மை தீமையை பகுத்தறியும் ஞானம். எல்லாரும் எனக்கு தேவையானவங்களுக்கோ இல்லை எனக்கு விருப்பமானவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணியோ இல்லை என் தேவைகள் சந்திக்கப்படணும் அதுக்காக மற்றவங்க தப்பு செஞ்சாலும் அதை எனக்கு கண்டுக்காம இருக்கிறோம் அந்த மாதிரி இல்லைங்க. ஞானம், அறிவுன்றது படிப்புல வரும், ஞானம்ன்றது நம்ம வாழ்க்கை அனுபவங்கிறது பெற்றுக்கொள்கிறது, அது தூய ஆவியிடமிருந்து கிடைக்கிறது. இதைதான் சாலமோன் கேட்டார், எனக்கு ஞானத்தை தாங்கன்னு. சாலமோன் இவ்வாறு கேட்டது ஆண்டவருக்கு உகந்ததா இருந்தது.
நான் ஜெபிக்கிற ஜெபம், நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் கடவுளுக்கு உகந்ததாய் இருக்கிறதா? கடவுளுக்கு உகந்த ஜெபம் நாம் ஜெபிக்கிறோமா? அதாங்க முக்கியம். ஆண்டவரே, என்னுடைய விருப்பம் அல்ல, உன்னுடைய விருப்பம் என்று சொல்லி நிறைவேற்றி அவருக்கு உகந்ததை நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக நாம் நமக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது கிடைக்கும். ஏன்னா மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை இப்படி படிக்கிறோம். என்னது? அவரது ஆட்சியும் அவருக்கு ஏற்புடையதையும் நாடுங்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். அதே தான் இங்க நடந்திருக்கு. சாலமோன் ஜெபம் ஆண்டவருக்கு ஏற்புடையதா இருந்ததுனால, அவருக்கு உகந்ததா இருந்ததுனால அவர் பாருங்க பதிமூன்றாம் வசனத்துல இப்படி படிக்கிறோம், இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தருவேன். நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தருவேன். உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு இணையான அரசன் எவனும் இரான். Praise the Lord. பாருங்க, சாலமோன் கேட்காத செல்வம், அவர் ஆசைப்படல. ஆனால் நமக்கு தெரியும், அவர் வாழ்நாள் முழுதுமாக இன்னைக்கு வரையும் சாலமோனை போல அவ்வளவு அலங்காரம் நிறைந்த ஆடைகளை யாரும் உடுத்தியதே இல்லை அப்படின்னு இறைவார்த்தையில் படிக்கிறோம். ஆண்டவர் அவரை நிறைவாய் ஆசீர்வதித்தார். மத்தேயு நற்செய்தி ஆறு எட்டு ஆறு எட்டாம் வசனத்துல இப்படியாக படிக்கிறோம், உங்கள் தந்தை நீங்கள் ஜெபத்தில் எதை கேட்கிறீங்களோ அதை கேட்பதற்கு முன்னமே உங்களுக்கு என்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அப்ப அறிந்திருக்கிற கடவுளிடம் நாம் எப்படி ஜெபிக்கணும்? ஆண்டவரே, எனக்கு என்ன தேவை நீங்க அறிந்திருக்கிறீங்க, அந்த தேவையை சந்தியும் ஜெபிச்சா போதும். லிஸ்டா கேட்கின்ற அவசியமே இல்லைங்க. Just ask what is pleasing to God. அப்படி நாம் தாழ்ந்து ஜெபிப்போமா? முழுமையாக ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னுடைய விருப்பம் அல்ல, நீங்க என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன உகந்ததுன்னு உமக்கு தெரியும். என் வாழ்க்கையில செழிப்பாவதற்கு என்ன என்பது உமக்கு தெரியும். நான் வளர்ச்சி அடைய, உம்மை மேன்மைப்படுத்த என் வாழ்க்கைக்கு எது தேவை என்பது உமக்கு தெரியும். அதன்படி என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களும் என்னோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ எங்களை ஞானத்தால் நிரப்புங்க, ஞானத்தால் நிரப்புங்க. ஆவியின் கனிகளாலும் கொடைகளாலும் வரங்களாலும் நிரப்புங்கப்பா. மற்றவரை நீங்கள் சேர்த்து கொடுப்பீர்கள் எனக்கு தெரியும். எங்கள் தேவைகளை அறிந்து எங்களுக்கு நேற்று நேரத்துல என்ன தேவையோ அதை நேரத்தியாக செய்கிற எங்கள் ஆண்டவர் எங்களோடு கூட நீங்க இருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி. அன்பு தெய்வ தாயே, எங்களுக்காய் பரிந்து பேசும் அனைத்து வானதூதர்களே, புனிதர்களே, எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமென். God bless you.
Thank you, Jesus. Ave Maria, Ave Maria.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.